நான் பாடிக்கிட்டே இருக்கும்போது அந்த சிப்பிப்பாறை நாய் கால
உங்க தலை மேல சத்தியமா. ஏன் என்னையா?
இந்த மூத்திர வாடை வருது அடி.
அப்ப அந்த அந்த
அவன் சட்டையை கொடுத்தது நான் தானே.
உங்களை பார்த்து என்னுடைய காதல் சொல்லவா?
வெடி ராஸ்கல் அரைக்கல கறியை தின்னுட்டு நடிக்கிறியா? நடி பெரிய அஜித் குமார். ஏன் அந்த லேடிஸை புரோட்டா மாவு பிணைஞ்சிங்க?
இல்லை ஆ தொடக்கூடாது.
இந்த நான் பயந்தவனண்டா. என்ன கொடுத்தாரு? ஏய் ஏமா
பொச்சு பொச்சு.
நீ கொடுத்துட்டு கூட போ, பக்கத்தில் வந்து பேசாதீங்க ப்ரோ. ரெண்டு கிராம் எச்சி வாயில வந்துருச்சு. சொல்லுங்க.
ஏய் என்ன ஏன் ரெண்டு பேரும் அப்படி நிக்கிறீங்க?
எரச முகட்டு எரச.
ஓஹோ,
அம்மா நீங்களே இந்த பாடியை கட்டிக்கங்கம்மா, எனக்கு வேணாம்மா. இந்த நாய் தொட்டதை நான் விரும்பவே மாட்டேன்.
ஐயோ அண்ணா தம்பி அப்படின்னு சொல்லாதீங்க தம்பி.
செல்லில் அரைஞ்சு விட்டா போடா.
நான் உங்களுக்காக வரம் பொருந்து தேடிட்டு வந்திருக்கிறேன்.
எல்லா வேலையும் முடிச்சிடா.
இல்லை ஆ உன் வீட்டு வேலையை பூரா நான் தானே பார்க்குறேன். எல்லா வேலையும் நான் தானே பார்க்கணும். பால் இல்லைன்னா பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும், அரிசி இல்லைன்னா அரிசி வாங்கிட்டு வரணும், நீங்கள் இல்லைன்னா
என்னுடைய காதல்.
ஆனா மருதமணிக்கு ஒரு உனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா
ஏய்
ஒரே அங்கிள்
இவர் ஆளுதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவன் பிள்ளைய மயனை கூட்டு போனவன் பள்ளிக்கூடத்துக்கு தானே கூட்டு போனான். மயனை தூக்கிட்டு ஒத்த கண்ணு பாவம் தெரியாது, தாலுகா ஆஃபீஸுக்கு போயிருக்கேன் பள்ளிக்கூடம்.
அங்க வந்து பருப்பு வாங்கல, இங்கதான் தான் தான் தாண்டுவேன்.
யூடியூப்ல பார்த்து புருஷங்க அடியால் சேர்க்குறாங்க ப்ரோ.
அப்படியா?
ஆனால் நீ தான் டெத்து. ஹலோ, நான் எதுவுமே செய்யலைங்க.
நான் அதை பத்தி கவலை.
ஏங்க
ஏ ரேகையே உன் உடம்புலே இருக்காது.
ஏன்
ஆனால் இவன் கால் தடை முதற்கொண்டு உன் உடம்புல இருக்கும்.
நீ பயம், நீ பயந்து இரு. நான் ஒண்ணு சண்டையில தவிர இல்லைன்னா
உன் காதலை சொல்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ உன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி.
சாமந்தி காத்து அடிச்சது
சாமந்தி பூவு வெடிச்சது ஆனந்த வாசம் மணக்குது, ஆசையில் மனசு கணக்குது, இளவட்டம் கொடிக்கட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ உன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி.
சும்மா சும்மாடி.
ஆழவிளை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. ஆழ ஆழவிளை மேலிருந்து ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. தேனுக்குள் விழுந்த சீரகம் நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுள பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளம் வெயிலே, என் தேவா
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அவ உன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி.
சும்மா சும்மாடி
தாகம் கொண்ட தாமரை போல் தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தண்ணி தான் அடிக்குது. தாகம் கொண்ட தாமரை போல் தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தண்ணி தான் அடிக்குது.
துடிக்குது, தண்ணிதான் அடிக்குது,
சம்மதம் சொல்லிய சந்தன மல்லியை கையோடு அள்ளட்டுமா, மங்கையின் காதில் மன்மதராக மந்திரம் சொல்லட்டுமா, என் தேவி சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது,
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது.
அவ ஒன்ன நினைச்சு கண்ணு செவக்குது சும்மா சும்மாடி. சாமத்தை காத்து அடிச்சது சாமந்தி பூவு வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனசு கணக்குது. இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வைக்கப்படுது அம்மா அம்மாடி. அவ ஒன்ன நினைச்சு கண்ணு செவக்குது சும்மா சும்மாடி.
யாரும் போயிடாதீங்க, போயிட்டு உடனே வருவோம். மருதமணி வருவார், எல்லாரும் வருவோம். போயிடாதீங்க ப்ரோ, உங்களுக்கு அது நாடகம். போயிரு.